ಅಲ್ಲ ಅವರಪ್ಪ ನಾನು ನೋಡ್ಕೊಂಡು ಬರೋದು ಬಿಟ್ಬಿಟ್ಟು ಅಲ್ಲೇ ಇದ್ಬಿಟ್ಟೆ ನೆನ್ನೆ ಓದೋಳು ಅವರಮ್ಮನ ನಾಳೆ ಕರ್ಕೊಂಡ್ಬಂದು ಬಿಡ್ತೀನಿ ಅಂತ ನಿಂದು ನಿಂದ ಗಂಟ ಬರಿಲ್ಲ ಅದೇನೇ ಅದು ಬಾಕ್ಲಾಗಿ ಕುತ್ಕೊಂಡು ಹಂಗ ಓದಿ ಇದೆಯಾ ಇದ್ಯಾತ್ರಿ ನೆನ್ನೆ ಓದೋಳಲ್ಲ ಬರ್ಬೇಕಲ್ಲ ಜನ ಬೇಡ ಈ ಕಡೆ ಮಾಡಬೇಕು ಮಾಡ್ಬೇಕು ತೊಳ್ದಾಗೂ ಮಾಡ್ಬೇಕು ನಂಗೆ ಹೆಂಗ್ ಆಚಾರ ನಾವು ಅಮ್ಮ ಲೇ ಅವ್ರಪ್ಪನ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಬಿಡಿ ಅದಕ್ಕೆ ಹೋಗೋಳೆ ಹೋದ್ರೆ ಹೋಗ್ಕೊಂಡ್ಲೇ ಏನು ಅವರಪ್ಪು ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಂಗೆ ರೆಡಿ ಆಗಬೇಕಾ ಹಾ ಎಂಥ ಸೀರೆ ಉತ್ಕೊಂಡಿದ್ಲು ಒಡವೆ ಹಾಕೊಂಡಿದ್ಲು ಅವ್ರಪ್ಪ ನೋಡಕ್ಕ ಹಂಗೆ ರೆಡಿಯಾಗಿ ಹೋಗೋದು ಲೇ ಹೋಗ್ಲಿ ಬಿಡು ಶಾಣ ಬೋಗರು ಸೊಸೆ ಅಂದ್ರೆ ಹೆಂಗಿರ್ಬೇಕು ಊರ ಜನಗ್ ಏನ್ ಅನ್ಕೋಲ್ಲ ಇಷ್ಟಿಂದ ಓದ್ತಾರಿಲ್ಲ ಹೆಂಗಿದ್ರೆ ಹಂಗೆ ಅವ್ರ ಅಮ್ಮನ ಹಂಗೆ ಕರ್ಕೊಂಡ್ಲಾ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಅಕ್ಕಮ್ಮ ಅಕ್ಕಮ್ಮ ಅಂತ ಏನೋ ಗಿಲಿ ಜನಗ್ ಅಮ್ಮ ಇವ್ರು ನೋಡಂಗಿದ್ರೆ ನೀ ಎತ್ತೇಳ್ತಾ ಇದ್ದು ಎತ್ತೋದ್ರ ಅವ್ರೂರ್ಕಂತು ಹೋಗಿಲ್ಲ ಅವರು ಹ ಅಮ್ಮನ ಹೇಳೋದಲ್ಲ ಹೊಡ್ದಮ್ಮ ಅದಾಕಮ್ಮ ಇದಕ್ಕಮ್ಮ ಅಂತ ಅವ್ರೂರ್ಕಂತು ಹೋಗಿಲ್ಲ ಎಲ್ಕೋ ಹೋಗೋರವ್ರು ಕೇಳ್ಸ್ ನೋಡ ನೀನು ನೋಡಮ್ಮಾರೂ ಸಾವಿತ್ರಗ ಸರಕ್ಕಮ್ಮ ಸೀರೆ ಉಟ್ಕಮ್ಮ ಅಂತ ಹೇಳಿ ಅಲ್ಲ ಹಾಂ ಹಂಗಂತ ಎತ್ತೋಗಿರ್ಬೋದು ಹ್ಞೂ ರಾಮನ ಬರಲಿ ಎಲ್ಲ ಬೈ ಬಿಡ್ಸ್ಕೊಂತೀನಿ ಯಾಕಮ್ಮ ಸರೋಜಮ್ಮ ಅವ ಏನು ಅವಾ ಬೈಲಿ ಬೇಕ್ರಿ ಬಿಳ್ಯಾವ ಸಾವಿತ್ರ ಅಮ್ಮನ ಅಂತ ಏನು ಅಂತ ಐತೆ ಏಯ್ವ ಅವರಪ್ಪನಿಗೆ ಏನೋ ಏನು ಅಂತ ಅಂತ ಐತೀನವ ನೀನು ಅಂತ ಏನು ಅವ ಅವರ ಅಪ್ಪನಗಾ ನೋಡಣ ನಾಳೆ ಓದ್ತೀನಿ ಸಾವಿತ್ರ ಅಮ್ಮನ ಬರಲಿಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ಹೋಗಿ ನೋಡ್ಕೊಂಡು ರಾಮನ ಕರ್ಕೊಂಬತ್ತೀನಿ ಬೇಕಾದ್ರೆ ಸಾವಿತ್ರ ಅಮ್ಮನ ಅಲ್ಲೇ ಇರಲಿ ತಾನೆ ಬಿಡು ಇಟ್ಲಿ ಇಲ್ಲೇನ್ ಇಲ್ಲೇನು ಬರ್ಲಾಕ್ ಬೇಕಾನ அய்யோ கர்க்கப்பா நீன ரமண்டம் அவன்கி மாத்தாட் அய்யோ நான் இல்லம் வயசாக இருக்கா நான் இன்னொந்தி ಏನಿ ನಿಮ್ ಬಾಯಿ ಮುಚ್ಚಮ್ಮ ಓಹೋ ಏ ನನ್ನ ಮಗಳಿಲ್ಲ ಮನೆಗ ನನ್ನ ಮಗಳ್ ಮಾತ್ರ ಬೇಡ ಅಂತಾರ ರಾಮ್ ನೀನು ಅಂತ ಗುಂಡಮ್ಮ ಗುಂಡಮ್ಮ ಅನ್ನಕ್ಕ ಬೋನು ಅದೊಳ ನೀನು ಬಿಂಕಿ ಕೈ ಹೇಳು ನಮ್ಮ ಮನೆಗಿನ ಜನಗಳು ವಿಚಿತ್ರ ಜನಗಳು ಕಣಕ್ ಬೆಣ್ಣೆ ಕಣಕ್ ಸುಣ್ಣ ಅವಳ ತಲೆಮೇಲೆ ಕಣ್ಣು ನೆರೆಸ್ತಾರೆ ಮೋ ಅಕ್ಕ ಈ ಮುದ್ಗುನಿಕ ನಾನ್ ಅಕ್ಕನು ಅಯ್ಯೋ ಭಗವಂತ ಏನಪ್ಪ ತಮ್ಮ ಅಕ್ಕ ಹೇಳಲ್ಲ ಎಲ್ಲ ನೀನು ನೀನ್ ನೀನು ಹೇಳಿದ್ಯಾರು ಹಾ ಐ ಯಾರೇ ಅದು ನಿಂಗೆಲ್ಲ ಒಪ್ಪಿಸ್ತೀ ಇದು ಏನೇನು ಆತದ ಏನೇನು ಹೋಗ್ತದೆ ಅಂತ ಒಳಗಿದ್ದೇನೆ ಒಳಗೆ ಬಿದ್ದಿರು மா அதுக்கோரில்லப்போ நோட்லே கப்பா எப்போ நோடனே நன்கு ஜாத்தி தான் நோடுப்பா எல்லோ நோட் ஜாப்லேப்பா அழினில் அஜி அஜ நான் அழினா நான் அக்கூடு சார் நான் கூவா அய்யோ யாரும் இல்ல ஹோகப்பா யாரும் இல்ல அக்கோ நீ அஜய் கட் திகழ்ச்சி கிடாதே ஆமையு அஜய் மனைக்கியா தலை கட்டதேக்குள் உத்க ஆமிக்கோ அய்யோ நீட்டீங்க மத்திட்டு ஆகுவோ

எத்தன எது சொல்லா அக்கா நீப்பா அகா அகா அந்த அப்போ அந்த நானே எல்லா ఏ ఓ అప్పామ్ పప్పు కృష్ణా సిద్ధ సిద్ధనావ ஏ நானி கொட்டுவ கலர் தர்சனி அப்படின்னி இவா சூபர் சூபர் கே உச்சி அண்ணா நீத்தோன பஜாமா தோன உச்சிரமா யார்த்த் ஆ கவ் நன் கேசட்டா நான் அழிந்தா நீக்கித்தானே இவரின் சேர் விடம் சேர் விடுவா நான் எல்லாே பார்த்ததேனோ இவ் மனைதா ஓ பிசப்பா ஏன் இவ்வளோ உட்காந்தா மனசோ அக்கா எல்லா கூவா நன் மகள்தான் குத்திள்ள கல்ஸ் ஜேரானு முகீது மகள அந்த அம்மா நீன உடனே ஆகலாம் கா அப்போ நம்ம ஏறும் வார நான் கேதிரேர் மனைக்கே ஏஜ் அம்மா நே நே அம்மா போாடா நம் பாப்ப கசா நான் அஸின்னா யா பே இல்ல நம்ம மனியாக நினைவு மாத்தீங்க கேல்சில கவ அக்க மரியாதை கேள்த்தா தீனி நான் நம்ம கல்சு நன் மகள்தான் நம்ம சன்காட்டிள்வா ஆ ஏன் அஸ் மாத்தியலா நீக்கம் நன் மகள நம்ம கதைக்கே சரிங்க சரி நம்ம நானல்ல நானல்ல அந்தப்பா நன்சாடல அவங்க நீனோம்யா கடி கிளாசன கடி கிளாஸ் நாவெல்லாம் ஒன் இரோரு நான் தோஸ்திர்லங்க ஒன்று விட்டுக்கொட் நை கலா பராய் பாய்ட்டாமினா அவ்வளோனா கொடுத்தாள் வா நீனா ஜயா நான் தீனி பால்க்கா நீர் உம் நான் நான் கிஷனா அவ்வளோ நான் எப்போ எதனே ஜய தண்டு பிசாக்கா எங்க நான் நீங்க ஒே ப் தந்து கொடுத்தீங்க அப்போ சாக்கியா மோ நிங்கே ஒழைய மத்திய கேள்றாரு நான் எழிந்த கூக்கமா கூகம் நான் மகள மொம ஊர் கல்ஸ் பிட்டுவ நான் எழிந்த செக் கண்டவனா ஆ ஜனங்லங்க ஜனங்லங்க ஏன் ஊர் ஓய் தாடரப்பா வந்து ஏன் மனிங்கில்ல ஏன் குழிதார தக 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 நீ நோட அங்கே வந்து நீட்டில் விட்டுவாங்க ஏன் வந்தீர்த்த நம்ம கர்பாத்தோ யாக்கா நான் உசரிங் கட் கத்தி லே கிஷாப்பா நான் இன்னேனோ அந்த போல அது நீ அதெல்லாம் கதை வேட அவரு பார்க்க அவ் கூட அஸ்தே அவ் மனிக்கு அவரு அழி ஆமேல நந்த ஏனே ஒய் ஆடதோ வயதாடோதோ ஏனோட ஆயிட்டா அவ் நீல் நேயா நம்மளின் வந்து சேர்க்குறேன் நன் மகள மொம நோட்கோடய யார் நோட்களோத ஏன்க்கல்ஸ் இல்லை சேர்க்க முட்டவ நான் மனிதா ஆ முந்துவது